ஆண்டவரே, நீங்கள் சினிமாவில் வேணால் பெரிய உலக நாயனா இருக்கலாம், உருளைக்கிழங்கா இருக்கலாம், ஆனால் என்னைக்கு நீங்கள் டார்ச் லைட்டை தூக்கிட்டு போய் திமுக காரனுக்கு விளக்கு பிடிக்க ஆரம்பிச்சீங்களோ அன்னைக்கு இருந்தே நீங்கள் ஒரு அரசியல் அடிமை. கோபால உர கக்கூஸ் வாலி, உங்கள் கெப்பாசிட்டி அவ்வளோதான். ஆனாலும் உங்கள் நிலைமையை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. திமுக கூட கூட்டணி சேருவோம், ஒரு 4-5 சீட்டு நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு சினிமா மேடையிலையும் உதயநிதிக்கு எப்படி உருவி விட்டீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு ஒரு சீட்டு தான் கொடுத்தாங்க. அது லோக்சபா சீட்லாம் தர முடியாது, உன் தகுதி மயிருக்கு ராஜ்யசபா சீட்டு தான் தருவோம்னு சொல்லி ராஜ்யசபா சீட்டு கொடுத்தாங்க. அதுவும் நிபந்தனையோடு அந்த ஒத்த சீட்டையும் கொடுத்துருக்காங்க. திமுக வேட்பாளர், திமுக கூட்டணி வேட்பாளர் யார் யாரெல்லாம் எப்பப்பெல்லாம் கூப்பிட்றாங்களோ அங்கெல்லாம் போய் அவங்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம கமல் கையை கட்டிட்டு, அண்ணா வாக்கு சேகரினாலும் அதெல்லாம் செஞ்சிருவேனா, ஆனால் வண்டி வேணுமேண்ணா, பிரச்சார வண்டி. ஏண்டா என்ன உனக்கு சீட்டு கொடுத்ததும் இல்லாமல் வண்டி வேறு தருவாங்களா, ஒழுக்கமாக ஓ வண்டி எடுத்துகிட்டு போ, பெட்ரோல் நீயே போடு அப்படின்னு புடனில் அடித்து பற்றி விட்டாங்க. எப்படி கொடியிட்டு பறந்தவன். உன்னை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது கமல்.